கொஞ்சம் கேப் விட்டுட்டீங்கன்னா நானும் சென்டரில் வந்துடுவேன்.
மொழிப்போர் தியாகி இரா நடராசன் மொழி காப்பாளர் விருது திரு ஆ. குணசேகரன், சென்னை பல்கலைக்கழகம்.
அண்ணா திரும்ப வாங்க சார், திரும்ப நில்லுங்க. அண்ணா கிட்ட வாங்கண்ணே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க.
விருது 10,000 ரூபாய் பண மதிப்பு வழங்கப்படுகிறது.
அடுத்த வருஷம் ஒரு அவார்டு கன்ஃபார்ம்.
திருமிகு சகாய ஜெசிகலா, சென்னை பல்கலைக்கழகம். மொழி காப்பாளர் விருது பெறுபவர்கள் 10,000 ரூபாய். திருமிகு சகாய ஜெசிகலா, சென்னை பல்கலைக்கழகம்.
நான் திரும்புடா. அம்மா திரும்பி நில்லுங்க.
திரு கோ அசோகன்.
போறீங்களா? வரலண்ணா, வரலண்ணா. என்ன இருக்குப்பா? உயரமாக இருக்கா? இங்கே பாரு.
அடுத்து இளம் சமூக செயற்பாட்டாளருக்கான பாராட்டு விருது. தலைவரை போலவே இளம் வயதில் களத்தில் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற இளம் செயல்பாட்டாளர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தலைவர் தொல் திருமா அவர்களின் உருவம் பொறித்த பதாகை பதக்கத்தை வழங்குகின்ற இந்த நிகழ்விற்கு முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை தலைவர். பிறகு அவரை வற்புறுத்தி இல்லை உங்க பெயர்ல தான் நாங்கள் இந்த விருது கொடுப்போம் அப்படின்னு தொடர்ந்து 5 வருடமா கொடுத்துட்டு இருக்கோம். முதல் விருதாளர் வழக்கறிஞர் பசுமை வளவன். இவருக்கு இந்த விருது கொடுப்பதற்கான முக்கிய காரணம், சமீபத்தில் வேளாண் பல்கலைக்கழகத்தில் பட்ஜெட்ல 1000 வேளாண் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான புதிய வேலை வாய்ப்பு திட்டம் உறுதி செய்யப்பட்டிருப்பதற்கு தலைவரின் அடிப்படை உத்தரவின் அடிப்படையில் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களும் திரு பசுமை வளவன் அவர்களும் மிக பெருமாயமாக உழைத்து இன்று தமிழகம் முழுவதும் 1000 வேளாண் பட்டதாரி மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. திருமிகு க. சந்துரு, ராவபகதூர் LC Gurusamy கல்வி மையத்தின் அமைப்பாளர் நிறுவனர் திரு சந்துரு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு கனிமொழி, வெளிவாடா படிப்பகம், மதுரை. திருமிகு கனிமொழி. அடுத்து திருமிகு டாக்டர் மு. மாரியப்பன் அண்ணன். அண்ணன்
நான் இங்கே பாருமா.
டாக்டர் மு. மாரியப்பன் 42 இரவு பாடசாலைகளை தலைவரின் வழிகாட்டுதலின் பெயரில் திருமா பயிலகம் என்ற பெயரில் நடத்தி கொண்டிருக்கிறார்.
மேடம் இல்லைங்க.
திரு சி. கார்த்திக், சாலை பயிற்சி பள்ளி, தருமபுரி. திரு சி. கார்த்திக். திருமிகு ரா. கனகராஜ், ஒருங்கிணைப்பாளர், மகாத்மா பூலே கல்வி மையம், மேட்டுப்பாளையம். திரு கனகராஜ். திருமதி வேல்முருகன், அம்பேத்கர் இரவு பாடசாலை. திருமதி வேல்முருகன். இந்த குழுவிலே மிக இளையவர் திருமதி தம்பி தரணி அவர்களை அழைக்கிறேன். கற்பி நூலகம் ஒன்றுசேர் பயிற்சி பள்ளி திண்டுக்கல்லில் நிர்வாக இயக்குனர் தம்பி தரணி அவர்களை அழைக்கிறேன்.
அண்ணா இங்கே பாருங்க.
தம்பி, இன்னும் முடியல.
அடுத்து முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கான விருது. இளம் சமூக செயற்பாட்டாளர் பாராட்டு விருது மரியாதைக்குரிய தம்பி திரு கானா ரவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கானா ரவி, கவி, கானா கவி. சுயமாக தன்னுடைய சொந்த பணத்தில் ஒவ்வொரு தேர்தலிலும், ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும், ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலிலும் ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியிலோ ஏதாவது ஒரு பாராளுமன்ற தொகுதியிலேயோ தலைவரின் பாடல்களை கானா பாடல்களாக பாடி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் களப்பணியாற்றிக் கொண்டிருக்கும் தம்பி கானா கவி அவர்களுக்கு இந்த விருதை வழங்குவதில் பேராசிரியர் சொசைட்டி பெருமிதம் கொள்கிறது. அடுத்து முதல் தலைமுறை பட்டதாரிகள் திருமதி ஆ. தீபிகா, தலையம்பள்ளி, அரூர், தருமபுரி. திரு ச. ஆதிலட்சுமி, தலையம்பள்ளி, அரூர், தருமபுரி. திரு பி. மலர்விழி, MSc BEd, Krishnan கோயில், விருதுநகர். திருமதி R. Raja, BE Aeronautical Engineering, Kumarapalayam, Namakkal. Thiru G. Manikandan, MSc M. Thiru R. Rajeswaran, BCom BA. Thiru Kavesh, BSc. Thiru Indumathi, BE. முறையாக திருமதி தீபிகா அவர்கள் விருதுகளை வழங்குகிறார், பெறுகிறார். திருமதி ச. ஆதிலட்சுமி. மலர்விழி.
பாருங்க.
திருமிகு ஆர். ராஜா, குமாரபாளையம், நாமக்கல் மாவட்டம்.
கொஞ்சம் பாஸ்டா.
Thiru G Manikandan. Thiru K Rajeswari. Rajeswari.
பூ கொடுத்தாச்சா?
Kapish. 99 இந்திய அரசு பணி தேர்வுக்கு தயாரான நாங்கள் ஒவ்வொரு தேர்வாக எழுதி அவரவர் நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்துமதி தொடர் இந்துமதி 99, 2000களில் இந்திய அரசு பணி தேர்வில் தேர்வு எழுத வந்த நாங்கள் படிப்படியாக அவரவர் தகுதிக்கு ஏற்ப அரசு அதிகாரத்தில் அமர்ந்த பிறகு பேபேக் டு the society என்கின்ற அந்த அமைப்பை நாங்கள் உருவாக்கும் பொழுது எங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தவர் மரியாதைக்குரிய எங்களுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். அவருடைய உழைப்பு, அவருடைய தன்னலமற்ற செயல்பாடுதான் எங்களை பேபேக் டு the சொசைட்டியாக ஒருங்கிணைக்க வைத்தது. அந்த ஒருங்கிணைப்போடு அவரை நாங்கள் சந்திக்கும் பொழுதெல்லாம் அவர் எங்களுக்கு கொடுக்கின்ற அறிவுரை என்னவாக இருக்கும் என்றால், பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன பேபேக் டு the society என்கின்ற அந்த வாசகத்தை அவர் எங்களுக்கு எப்படி கடத்துவார் என்றால், மூத்தவர்களை மறந்து விடாதீர்கள், பெரியவர்களை மறந்து விடாதீர்கள், முன்னத்தி ஏர்களை மறந்து விடாதீர்கள் என்று எப்பொழுதும் எங்களுக்கு சொல்லுவார். அவருடைய வாக்கை நாங்கள் எல்லா விதத்திலும் பின்பற்றுபவர்கள் என்ற முதலில் அவர் வாக்கை ஏற்றுக்கொண்டு முன்னத்தியர்களாக இந்த சமூகத்தில் தங்களுடைய உடல் பொருள் ஆவி எல்லா அனைத்தையும் செயலிட்டு களத்தில் இருக்கின்ற மூத்தவர்களுக்கு விருதுகளை வழங்கி பெருமை கொள்வதில் பேபேக் டு the society பெருமை கொள்கிறது. முதல் விருதாக பண்டிதர் அயோத்திதாசர் பிலாசபர் அவார்டு பேராசிரியர் கே ஜெயபாலன் அவர்களுக்கு வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம். பேராசிரியர் கே ஜெயபாலன்.
திரு உரைவாள் இ.கே. அம்பேத்கர் அவர்கள் மேடைக்கு வருவார். உரைவாள் இ.கே. அம்பேத்கர்.
மேடம், இங்க கொஞ்சம் பாருங்க.
தம்பி பூவணியன். Rettamalai Srinivasan Political Activism Award goes to Uraiwal E.K. Ambedkar, a social activist from Marur. மிக நீண்ட அம்பேத்கரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய திரு இ.கே. அம்பேத்கர் அவர்களுக்கு ரெட்டமலை சீனிவாசன் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம்.
அண்ணா, இங்க பாருங்க.
Dalit leader L. Ilayaperumal Liberation Award writer Poovizhiyan அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தமிழ் மண்ணின் பொறுப்பாசிரியர், பாசத்திற்குரிய நிலவன், தீர்க்கமான எழுத்துக்கு சொந்தக்காரர், அண்ணன் வழியில் நடக்கும் அன்பு தம்பி திரு பூவிழியன் அவர்களுக்கு இளைய பெருமாள் லிபரேஷன் அவார்டு வழங்கப்படுகிறது. பொறுப்பாசிரியர், தமிழ் மண் மாத இதழ். திரு பூவிழியன், நீண்ட கரகோஷத்தை கொடுங்க தம்பி. இளம் வயது LET அவர்களுடைய சட்டமன்ற உரைகளை தொகுத்து அதை ஒரு புத்தகமாக கொடுத்து வரலாற்று புத்தகமாக நமக்கு கொடுத்திருக்கின்ற தம்பி பூவிழியனுக்கு லிபரேஷன் அவார்டு. சக்திவேல், தயான்ஷன் சக்திவேல். அன்னை சாவித்ரிபாய் Teacher Award, the best teacher of the century என்று நாங்கள் பெருமையோடு சொல்லுகின்ற சாவித்ரிபாய் பூலே அவார்டை இந்த வருடம் எங்களுடைய சகத்தோழமை மிகச்சிறந்த ஆசிரியை பேராசிரியர் டி. செம்மலர் லயோலா தேவி அவர்களுக்கு வழங்கி பெருமை கொள்கிறது பேராக்குடி சொசைட்டி.
Director Ezhilarasan, இயக்குனர் எழிலரசன். Major Dhyan Chand Sports Award. Thiru Sakthivel. Kabaddi விளையாடிகளுக்காக கட்டப்படுகின்ற இந்த சமூகத்தில் ஏறக்குறைய 12 பெண் பிள்ளைகளை தேசிய கபடி சாம்பியனாக உருவாக்கிய திரு சி சக்திவேல் அவர்களுக்கு தயான்சந்த் ஸ்போர்ட்ஸ் அவார்டு வழங்குவதில் வேதாந்தியம் சொசைட்டி பெருமை கொள்கிறது. பீனிக்ஸ் பெண்கள் என்கின்ற அந்த அணி இதுவரை ஆறு தேசிய கபாடி விளையாட்டு வீராங்கனைகளை நம் தமிழகத்திலிருந்து அனுப்பி வைத்திருக்கிறது என்பதில் பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறோம். தம்பி Sakthivel. P K. Rosie Dalit cinema award. Cinema பல விஷயங்களை மாற்றி எழிலரசன் பெரிய தேவி அவர்களுக்கு ரோசி தலித் சினிமா விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
அண்ணா
80 வயது இளையவர்,
மேலே பாருங்க.
80 வயது இளையவர், இப்பொழுதும் அம்பேத்கர் என்று சொல்லிவிட்டால் போதும் குதிச்சு ஓடி வருகின்ற ஒரு இளையவர், எங்கள் எல்லோருக்கும் முன்னோடி மரியாதைக்குரிய திரு எம்.எஸ். மணிகேசவன் அவர்களுக்கு பாபா சாஹிப் அம்பேத்கர் ஹியூமனிட்டேரியன் அவார்டு வழங்குவதற்கு இந்த வேதாந்தியம் சொசைட்டி பெருமை கொள்கிறது.
மேலே பாருங்க. அப்படி திருப்பி உள்ளே போகணுமாண்ணா?
நீண்ட கரகோஷத்தை கொடுங்கள் அவருக்கு வயது 80 கடந்திருக்கிறார்.
அப்படி இல்லை.
இன்னும் அவர் ஏறாத படிகள் இல்லை, அவர் போகாத மேடைகள் இல்லை. நாளைக்கே ஒரு அம்பேத்கர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிங்கன்னா அங்க முதல் ஆளா வந்து நிற்பார். And finally, the more important award. நாங்க எப்பவுமே எங்க நெஞ்சுக்கு, எங்க இதை இருதயத்துக்கு மிக நெருக்கமாக வைத்துக் கொள்கின்ற ஒரு விருது இந்த விருது. Leader Thol Thirumavalavan Champion of Social Justice Award.
Bag இல்லை, லைனாக அடுக்கி வச்சுக்கிறாங்க.
Leader for Thirumavalavan Champions of Social Justice Award. இந்த அவார்டை மறைந்த எங்களுடைய முன்னோடி திரு ப்ரொஃபசர் டாக்டர் எம் சரவணகுமார் அவர்களுக்கு வழங்குவது பேராசிரியர் Founder Secretary, Tamil Nadu Agriculture University SC ST Employees Welfare Association. அந்த விருதை வாங்குவதற்கு அவருடைய மகன் மகள்கள் மகன்கள் மகள்கள் சுதர்ஷன், லோகேஷ், வாங்க வாங்க ப்ளீஸ். அவருடைய அந்த பணியை பாராட்டி வழங்குகிற விருதுக்கு அனைவரும் எழுந்திருந்து தங்களுடைய கரகோஷத்தை செய்யுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, இந்த நிகழ்வு மட்டுமல்ல, இந்த வேளாண் பல்கலைக்கழகத்திலே பட்டியல் மக்களின் உரிமைகள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையாக காரணமாக இருந்தவர் பேராசிரியர் டாக்டர் சரவணகுமார் என்கின்ற வரலாற்றை நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். தலைவர் திருமா அவர்களின் அன்பு தம்பியாக இருந்து கொண்டு, அவரின் உடன் புலவராக இருந்து கொண்டு இந்த பல்கலைக்கழகத்திலே அவர் ஊன்றிய அந்த சமூக சித்தாந்தங்கள், சமூக நீதி கொள்கைகள் என்றும் அவர் வழியில் அந்த சங்கம் பின்பற்றும் என்பதை உறுதி செய்கிறோம்.
இங்கே போகிறாமா.
தோழர்களே, இப்பொழுது மாணவர்கள் தலைவரிடம் கேட்கின்ற கேள்விகள் காலையிலிருந்து இந்த நிகழ்வு வரை தொகுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மாணவர்கள் ஒவ்வொருவராக வந்து தலைவரிடம் அந்த கேள்விகளை கேட்பார்கள். அதற்கு எப்பொழுதும் போல ஒரு வகுப்பு ஆசிரியராக, ஒரு பேராசிரியராக அந்த கேள்விகளுக்கு மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் பதில் அளிப்பார்.